Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காடுவெட்டி குருவினுடைய மருமகன் manoj அவர்களுடன் தான் ஒரு உரையாடலை நிகழ்த்தியிருக்கிறோம். வணக்கம். நேற்று உங்கள் மாமனார் அவர்களுடைய சிலையை திறந்திருக்கிறாங்க அவங்களுடைய சொந்த ஊரில். நீங்கள் உறவினர்கள்லாம் சேர்ந்து அந்த சிலையை திறந்திருக்கீங்க. இதில் என்ன இஷ்யூ ஆயிருக்குன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து kaduvetti guru சிலையை திமுக வச்சு இவங்க திறக்க வைக்கிறாங்க, திமுகவை சேர்ந்த அமைச்சர்களை வைத்து திறக்க வைக்கிறாங்க. இது வந்து காடுவெட்டி குருவை வந்து எப்படி அவர்கள் திறக்கலாம்? இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்குது. ஏன்னா பல முறை குண்டாஸ் போட்டுச்சு, kaduvetti guru மீது அடக்குமுறை சட்டங்களை இந்த திமுக தான் போட்டுச்சு. அந்த திமுகவை வச்சே இவங்க இது பண்ணுறாங்களே, வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு எதுவுமே தரலை, சும்மா ஒரு vanniyar அமைச்சரை வச்சு திறந்து வச்சுட்டா காடுவெட்டி குருக்கு சிறப்பு செய்ததாகிவிடுமா, இது வந்து துரோகம் அப்படிங்கிற மாதிரி மஞ்சள் படையினர் வந்து அந்த அமைச்சரை நாங்கள் எதிர்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பாயிருச்சுங்கிற மாதிரி அவங்க செய்திகள் சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு அங்கே?
இல்ல, இதுல ஒரு பெரிய தவறான விஷயம் என்னன்னா, அமைச்சர் வந்து சிலையை திறக்கல, அவர் வந்து மரியாதை செஞ்சாரு.
ம் ம்
அதுக்கு முன்னாடி குடும்பத்தினர், முக்கியமா எங்க பாட்டி அம்மா தான், அதாவது காடு
ஆனால் மஞ்சள் படையினர் வந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க இருந்தா பரவாயில்ல, அமைச்சரை கூப்பிட்டுருக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க.
இல்ல இல்ல மஞ்சள் படைன்றது நாங்க வச்சிருக்க அமைப்பு, பாமக காரங்க தான் அந்த பிரச்சனையை பண்ணாங்க.
ம் பாமக. ம்
சிலையை திறந்தது வந்து பாட்டி அம்மா தான், எங்க அம்மா பா பாட்டி தான் திறந்தாங்க. அவங்க வந்து மாமாவோட தாயார் அவங்க தான் திறந்தாங்க. அவங்க கூட ஃபேமிலியா எல்லாம் சேர்ந்து தான் திறந்தோம். சிலையை அமைக்கிறதுக்கு ஒரு ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலங்களாம் எங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டுமே அமைப்பு சார்ந்தவங்கள்ட்ட, பொதுமக்கள் கிட்ட, vanniyar மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் நன்கொடையா வாங்கி அவங்க பித்தளை பாத்திரமா கொடுத்து அந்த மாதிரி தான் அந்த வெண்கல சிலை செஞ்சது. இது வந்து ஒரு தனிநபரோட முயற்சி இல்லை, ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து இங்க வந்து ஒரு சிலை அமைக்கணும். அவர் எந்த இடத்துல நாங்க வந்து கோயில் கட்டணும்னு நினைச்சு அவர் அடக்கம் பண்ணிருக்கோமோ அந்த இடத்துல ஒரு சிலையை அமைக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வச்சு அதனால தான் அந்த சிலையை திறந்தோம். அது வந்து எங்க தொகுதியோட அமைச்சர் தான் சிவசங்கரன்னா, அண்ணன் கிட்ட தான் கேட்டு அண்ணன் தான் பெர்மிஷன்லாம் வாங்கி கொடுத்து எல்லாமே நடந்தது. நான் என்ன சொல்றேன், இவங்க வந்து இந்த பத்து புள்ளி அஞ்சை பத்தி பேசுறது, அமைச்சரை கூப்பிட்டு நீங்க எப்படி திறந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. மூத்த மகன் சொல்றாரு ராமதாஸ் அவர்கள், என்னோட மூத்த மகன் kaduvetti guru தான் அப்படின்னு பேச்சுக்கு பேச்சு மேடைக்கு மேடை அவர் உயிரோடு இருக்கும்போது சொல்லியிருக்காரு. அவர் ம மறைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மேடையில சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பேச்சை நிறுத்திட்டாரு. மூத்த மகன் சொன்னவரும் அவரு, அவங்க என்னோட அண்ணன் kaduvetti guru அவர்கள்னு சொன்னவர் அன்புமணி. இது வரைக்கும் அவங்க ஏன் அந்த சன்னதிக்கு வரல? அடக்கம் பண்ண இடத்துக்கு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அவர் அடக்கம் பண்ண அன்னைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நினைவன் நினைவஞ்சல் நினைவேந்தல்னு ஒன்று நடந்தாங்க, அது கூட வந்துட்டு போல, நேரா மண்டபத்துக்கு வந்தாங்க, அப்படியே போயிட்டாங்க. மூத்த மகனுக்கு இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவங்க வந்து நான் நாங்க அவங்களுக்கு கூப்பிடல. மூத்த மகனோட நிகழ்ச்சி நேற்று அவரோட பிறந்த நாள் நடக்குது, அதுக்கு வந்துட்டு போயிருக்கணும், ஏன் வரல? அப்ப இவங்க எந்த அளவுக்கு வன்மத்தோட இருக்காங்க vanniyar மக்கள் மேலேயும் kaduvetti guru அவர்கள் மேலேயும்.
இல்லை, அது வராததுக்கு என்ன காரணம்?
இப்ப வந்து இந்த சமுதாயத்துல இருந்து kaduvetti guru அவர்கள் வந்து இந்த சமுதாயத்துக்காக இத்தனை நாள் உழைச்சாரு, சிறை காண்டிருக்காரு, ம மருத்துவமனையில இருந்திருக்காரு. அவரோட பாதி வாழ்க்கை சிறையிலும் மருத்துவமனையிலையும் முடிஞ்சிருச்சு.
இந்த சமுதாயத்துக்கு உண்மையான உழைச்சவர் யாருன்னு எங்க சமூக மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா kaduvetti guru அவர்களோட பேரை மறுக்காம சொல்லுவாங்க, தைரியமா எல்லாருமே சொல்லுவாங்க. யார் வந்து ஐயா தான் உயிரை கொடுத்து உழைச்சாரு, அன்புமணி அவர்கள் தான் உயிரை கொடுத்து உழைச்சாருன்னு சொல்லுவாங்க.
அப்படி சொல்ல மாட்டாங்க.
முதல் வாய்ப்பே கிடையாது. இது வந்து நான் நான் சரி அவங்க குடும்பத்தை சார்ந்தா நான் பொத்தம் பொதுவாக சொல்லணும். நீங்க யார்கிட்ட வேணாலும் ஒரு சர்வே மாதிரி எடுங்க, vanniyar சமூக மக்களுக்காக இந்த கான்டெம்பரரி டைம்ல யார் உழைச்சாங்க இந்த சமுதாய மக்களுக்காக கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளா இந்த பாமகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் இதெல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் யார் இந்த சமுதாய மக்களுக்காக உண்மையா உயிரை கொடுத்து போராடினான்னு கேட்டீங்கன்னா kaduvetti guru அவர்கள்னு வெட்ட வழியா சொல்லுவாங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு சிலையை திறக்கிறீங்க, அவருக்கு அவரோட புகழை போற்ற மாதிரியே எல்லாமே நடக்குது. நாங்க வந்து பிறந்த நாள்ன்றதை விட இது ஒரு vanniyar ஜெயந்தி விழாவா தான் நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மறைஞ்சாது, இது ஏழாவது வருஷம் ஆயிடுச்சு, அறுபத்தி நாலாவது பிறந்த நாள். இதை வந்து நாங்க ஒரு vanniyar ஜெயந்தி விழாவை தான் ஆண்டாண்டா கொண்டாடிட்டு வரோம். ஒரு ஒரு ஆண்டும் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சி இருந்தது, பாமக வந்து கூட்டணியில இருந்தாங்க அவங்க கூட. அவங்க மறைஞ்ச அந்த அதுக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறந்த நாள் அன்னைக்கு எங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் போட்டாங்க. பாமக வந்து அதிமுக சொல்லி எங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் போட்டுட்டு இருந்தாங்க. மூணு ஆண்டு இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் இருந்தது. எங்களுக்கு அங்க ஃபங்க்ஷன் நடத்தவே முடியல.
யாருடைய கவர்மெண்ட் அப்ப?
அப்ப அதிமுக கவர்மெண்ட் அதிமுக கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் போட்டு வச்சிருந்தாங்க.
இது காடுவெட்டி சிலை திறக்கிறதுல இருந்து
சிலை தெ சிலை திறக்கிறதுல காடுவெட்டி கிராமத்துக்கே யாரும் வரக்கூடாதுன்றது தான் அங்க.
இல்லை, என்ன ரீசன் சொன்னாங்க கவர்மெண்ட்?
அதுதான் சொல்றேன், நீங்க வந்து அங்க பிரச்சனையாகும். ஒரு ஒரு சமூக மக்கள் ஒரு இடத்துல கூட்டினீங்கன்னா நீங்க ரெண்டு தரப்பா இருக்கீங்க, பாமக காடுவெட்டியாரோட குடும்பம் இருக்கீங்க, வந்தா பிரச்சனையாகும் அப்படின்னாங்க. இன்னைக்கு அதே பாமகல இருக்க நிர்வாகிகள், அரியலூர் நிர்வாகிகள் எல்லாரும் வந்து நேற்று சிலைக்கு மாலை போட்டு போறாங்க.
ம்
இத்தனை நாள் தடுத்து வச்சிருந்தது அப்ப ஐயா யார் இத்தனை நாள் வந்து நாங்க அங்க ஃபங்க்ஷன் நடத்தணும்னு போயிட்டு பெட்டிஷன் கொடுத்தாரோ அவர் நேற்று வந்து மாலை போட்டு போறாரு.
ஆ
அப்ப அந்த மாதிரிதான் இவங்க ஐயா வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா இதுக்கு முன்னாடி ஐயா செஞ்ச அரசியல் எப்படின்னா ஒரு கீழ்த்தரமா அரசியல் பாத்தீங்கன்னா இரண்டு சமுதாயத்துக்குள்ள மோத விட்டு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தார். அதே இன்னைக்கு சொந்த ஆதி திராவிடர்களுக்கும் வன்னியர்களுக்கும் கலவரத்தை உண்டாக்கி அதுல எத்தனை பேர் நேற்று எல்லாருமே வந்துட்டு போனாங்க.
யார்? ஆதி திராவிடருக்கும் வன்னியர்கள். இப்போ காடுவெட்டி பகுதியில் ஆதி திராவிட மக்களும் இருக்காங்க.
கிராமத்துல இருந்தவங்க
காடு அவர் காடுவெட்டி சிலைக்கு மரியாதை செலுத்தினாங்க.
அத்தனை பேர் வந்திருந்தாங்க. கிராமத்துல இருக்க சுத்திப்பட்டுல இருக்க அத்தனை கிராமத்துல இருக்க ஆதி திராவிடர் மக்கள்
அவர் காடுவெட்டியை வந்து அவங்க பகையா பார்க்கல.
அங்க போய் நீங்க அவர் இறந்த பேர் இந்த இன்டர்வியூஸ் நிறைய இருக்கும். அதுல இருந்து அவங்க சொன்னதை இவர் இருந்தனால தான் இங்க நாங்க அமைதியா இருந்தோம், எங்களுக்கு நிம்மதியா இருந்தது, எங்களுக்கு பாதுகாப்பா இருந்தவர் மாவீரன் காடுவெட்டியார் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க.
ம்
அவரு தலித் மக்கள் அதான் சொல்லியிருப்பாங்க.
யாரு? பறையர் சமுதாய மக்கள் சொல்றாங்க.
அங்க யாருக்கிட்ட வேணாலும் கேட்க, ஏங்க காடுவெட்டி கிராமத்துல இருக்கட்டும், அரியலூர் மாவட்டத்துல இரட்டை கோயிலை முறைன்னு ஒரு இருந்ததை ஒழித்தவர் காடுவெட்டியார் தான்.
ம் ம்
இரட்டை கோயிலை முறை இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே சமமான டீ கிளாஸ்ல கொடுங்க, அது என்ன அவங்களுக்கு ஒரு டீ கிளாஸ் நம்மளுக்கு ஒரு டீ கிளாஸ் அப்படி இருக்கக்கூடாதுன்னு இருக்க எல்லா டீ கடையிலையும் போய் பர்சனலா நின்று அந்த ஒரு விஷயத்த பண்ணாரு. அதே மாதிரி அரியலூர் மாவட்டத்துல இருந்த கோயில்களுக்குள்ள அன்னைக்கு ஆதிதிராவிடர் மக்கள் விடாதப்ப இவங்க கொண்டு போய் மாலை அணிவிச்சு கூப்பிட்டுட்டு வந்து அவங்க வந்து ஆஹ் சாமியை வந்து பார்க்க சொல்லி தரிசனம் பண்ணாங்க.
ஆனா இன்னைக்கும் சில வன்னியர் கிராமங்களில் இந்த மாதிரி அவங்க எங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு தலித் மக்களை தடுத்து நிறுத்துறதுலாம் நடந்தது. இப்ப கூட சமீபத்துல ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி
ஓ அது வந்து அவங்களோட பர்சனல் கோயில்னு ஒரு கோயில் கட்டி அந்த திரௌபதி அம்மன் சாம விஷயத்த சொல்றீங்க, அதனால அந்த பிரச்சனை நடந்தது.
ஏதோ ஒரு கோவில் நினைக்கிறேன்.
அது வேற விஷயம். இது எப்படின்னா கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது, பொது கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது. அது வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரு கோயில் வச்சிருந்தாங்க, அதுக்குள்ள வரக்கூடாதுன்னு என்னோட பர்சனல் டெம்பிள் இது, இதுல ஏன் வரீங்கன்னு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அது சால்வ் ஆச்சு. நான் என்ன சொல்றேன், பொதுவா இப்போ ஒரு கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாதுன்ற பிரச்சனை இருந்தது. அப்படி இருக்க இடத்துல எங்க காடுவெட்டியார் போயிட்டு அவங்களுக்கு மாலை அணி வச்சு மரியாதை செஞ்சு கூப்பிட்டு வந்து நீங்க வந்து சாமியை தரிசிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி ஆஹ் ஒரு தலித் பிணத்தை வந்து vanniyar கிராமத்து நடுவில் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லும்போது இறந்ததுக்கு அப்புறம் அது வெறும் பெணண்டா, அதுக்கு என்னடா இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு இவர் தன் தோல்ல வச்சு கூட்டு போய் அந்த பிணத்தை அடக்கம் பண்றதுக்கு இவ்வளவு செஞ்சிருக்காரு kaduvettiyar அவர்கள். ஏழு அம்பேத்கர் சிலை அரியலூர் மாவட்டத்தில் திறந்தவர் kaduvettiyar அவர்கள். இத்தனையும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள். இப்போ கா ராமதாஸ் அவர்கள் என்னன்னா இவர் வளர்ந்துகிட்டே போறாரு, இவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் இவரோட இமேஜ் வளர்ந்துகிட்டே போகுது. vanniyar ஜெயந்தி விழாவா கொண்டாடுறாங்க. இப்ப நம்ம நம்மளோட காலத்துக்கு அப்புறம் நம்மள எப்படி மதிப்பாங்க? நம்மள வந்து ஒரு vanniyar தலைவராகவே பார்க்க மாட்டாங்கல்ல. சாதாரணமா இவரும் இருந்தாரு, வாழ்ந்தாரு, ஒரு அமைப்பு வச்சிருந்தாரு, ஒரு தலைவரா இருந்தார், போயிட்டாருன்னு இருக்கும். வன்னியருக்குன்னு ஒரு அடையாளமா ஒரு குலதெய்வமா இன்னைக்கு பாக்குறாங்கன்னா kaduvettiyar அவர்களை பாக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், எத்தனை ஆண்டுகளா சிறைக்கும் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தவர் kaduvettiyar அவர்கள். நீங்க உங்க மேல ஜெயலலிதா அம்மையார் பெட்டி வழக்கு போட்டு உங்க உள்ள வச்சப்ப உங்க மனைவியை கூட்டு போயிட்டு உங்க மனைவி போய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா நீங்க வெளில வந்தீங்க. அந்த மாதிரி ஒரு கோழ செயலை செஞ்சவங்க தான் நீங்க. அந்த இந்த இதை வந்து நான் சொல்லல, சட்டமன்றத்தை ஜெயலலிதா அம்மாவே படிச்சு காமிச்சாங்க. இந்த மாதிரி மன்னிப்பு கடிதம் கேட்டாங்க, நான் வெளில விட்டுட்டேன். நாலு வாட்டி குண்டர் சட்டம் வந்து இந்தியாவிலே இது வரைக்கும் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் யாருக்குமே போட்டதில்லை. kaduvettiyar அவர்கள் இன்னும் எத்தனை வாட்டி வேணாலும் வழக்கு போடு, என் மக்களுக்காக நான் பேசுறேன், நான் போராடுறேன், நான் நிக்கிறேன்.
இல்ல அதைத்தான் இப்ப பாமகவினர் வந்து சொல்றாங்க, திமுக தான் குண்டாஸ் போட்டுச்சு, அந்த திமுக சேர்ந்த
தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டது ஜெயலலிதா அம்மையார் தானே போட்டாங்க. நாலு வாட்டி ஸ்டேஜ்ல பேசினதுக்காக நாலு வாட்டி போட்டாங்க. தொடர்ந்து மேல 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 போட்டதுக்கு அப்புறம் ஜட்ஜே பார்த்துட்டு எத்தனை வாட்டி தான் தேசிய பாதுகாப்பு சட்டம் போடுறதுன்னு சொல்லி வெளில விட்டாங்கல்ல. லீகலா ஃபேஸ் பண்ணி அந்த பேட்டில ஃபேஸ் பண்ணி தான் வெளில வந்தார். ஐயா ராமதாஸ் அவர்கள் மாதிரி வந்து மன்னிப்பு கடிதம் எடுத்துட்டு காலில் விழுந்துட்டு வெளில வரல. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு கோழையை எப்படி வந்து தலைவரா ஏத்துப்பாங்க, ஒரு சமுதாய தலைவரா எப்படி ஏத்துப்பாங்க? அப்படி இருக்கும்போது kaduvettiyar தான் எல்லாரும் வந்து சமுதாய தலைவரா ஏத்துப்பாங்க. ஒரு vanniyar ஜெயந்தி விழான்னு ஒண்ணு கொண்டாடணும்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு ஆதரவா இருந்தது வந்து அமைச்சர் ஆதரவா இருந்தாங்க. அவங்க தான் எல்லாம் சப்போர்ட்டும் பண்ணாங்க. இந்த சிலைக்கு பெர்மிஷன் வாங்குறதுல இருந்து எல்லாமே நாங்க போகும்போது எங்களுக்கு அந்த டிரான்சாக்ஷன் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்தது. ஈஸியா அது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது சொந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அவங்க எங்க kaduvettiyar இறப்புக்கு அவர் வந்து மரியாதை செலுத்திட்டு தான் போனாரு. ஆஹ் அண்ணா சிவசங்கர் அவர்கள் வந்து மரியாதை செஞ்சுட்டு போனாங்க. அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாதப்ப
இவர் இவரு கூட நினைவேந்தல் சொன்னாரு, விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவிச்சாரு.
ஆஹ் தொல் திருமாவளவன் கூட நினைவேந்தல் சொல்லியிருந்தாங்க.
இல்ல அப்ப கூட சில பேர் என்னங்க kaduvetti குருவுக்கு வந்து இவர் ஏங்க நினைவேந்தல் செலுத்துறாரு,
இல்ல நான் என்ன கேட்கிறேன், என்ன பிரச்சனை அதுல? ஏன் சொல்லக்கூடாதா? ரெண்டு சமுதாயம் ஒன்னா இருந்தா
இல்ல அவரை சாதியவாதி, அவர் ஒரு சாதியவாதி, நீங்க எப்படி அவருக்கு போகலாம் அப்படிலாம் நிறைய பிரச்சனை வந்து.
சாதினா சாதியை தாண்டி எல்லாம் மனுஷன் தானே, எதுக்கு சாதி சாதின்னு சொன்னீங்க? எல்லா சாதியும் ஒன்னா இருந்தா என்ன தப்பு? அதுதான் இந்த மாதிரி ஒரு ஒரு கீழ்த்தரமான அரசியலை தான் ராமதாஸ் அவர்கள் செஞ்சிட்டு இருக்கான்ற பாமக காரங்க தான் இது பண்ணுவாங்க. அது எப்படி அவர் போடலாம், அது எப்படி இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க போடலாம்? அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவங்களும் வந்திருந்தாங்க. ஆஹ் பேராசிரியர் சீனிவாசன் இருந்தார், பாஜக சேர்ந்த ராம சீனிவாசன் அவர்கள். அவர் வந்து மரியாதை செலுத்திட்டு போனார், மாலை போட்டு போனார். அவர் வரக்கூடாது கோஷம் போடுவீங்களா? இல்ல வந்து மத்த இல்ல மத்த சமுதாய அமைப்பும் வந்தது.
இல்ல அவங்க திமுக மட்டும் தானே, பிஜேபியே வரக்கூடாது சொல்ல மாட்டாங்க.
நீங்க வந்து திருமாவளவன் அவர்கள் மரியாதை போட்டது வந்து தவறுன்னு சொல்றீங்களா? மத்த சமுதாய தலைவர்களும் வந்து மாலை போட்டு போனாங்களே, தெற்கேந்து எல்லா சமுதாய தலைவர்களும் வந்து மாலை போட்டு போனாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு சமுதாயத்துக்குள்ள உள்ளடக்காம kaduvettiyar வந்து அனைத்து சமுதாய பெண்களுக்காகவும் பாதுகாவலராக இருந்தாரு. எல்லா சமுதாயமும் ஒத்துமையா இருக்கணும்னு பாடுபட்டவர் தான் மாவீரன் kaduvettiyar அவர்கள். அதை இவங்க வந்து சீர்குலைக்க நினைக்கிறாங்க.
எப்படி சொல்றது, அவர் கண்ணு முன்னாடியே வந்து அவரோட இமேஜ் வளருதே. நான் இருக்கும்போது, என் பையன் இருக்கும்போது எங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்காத மரியாதை காடுவெட்டியார் அவர்கள் வரமாட்டார்.
இப்ப இந்த சிலைக்கு வந்து வரமாட்டார் ராமதாஸ்.
ஏன் வருவார்? வர்றதை நேற்று வந்திருக்கலாமே, என்ன பிரச்சனை? சரி, அவரு வயதுல முதிர்ச்சியானவர், ஒரு வாழ்த்து போட்டுக்கலாம், இந்த மாதிரி சிலை திறந்திருக்காங்க, நல்ல விஷயம், அவங்க குடும்பமா சேர்ந்து ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
இப்ப காடு வெட்டி குடும்பம் உறவுகள் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களும் ஒன்றும் இவர் வரணும்னு எதிர்பார்க்கல, வர வேணாம்னு தான் சொல்றாங்க.
இந்த அவர் காடு காடு kaduvettiyar அவர்கள் மறைந்தப்ப ராமதாஸ் அவர்கள் வந்து முதல் நாள் வரவே இல்லையே.
வரக்கூடாதுங்கிறாங்களா? ம்.
மே இருபத்தஞ்சு இறக்குறாங்க, இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் வரவே இல்லையே ஊருக்கு. ஊருக்குள்ள வரவே கூடாதுன்னு அவர் போஸ்டர் எல்லாம் சாணியை கரைச்சி ஊத்தி அடிச்சாங்க. அன்னைக்கு kaduvettiyar அவர்கள் மறைந்த அன்னைக்கு வந்து காடுவெட்டி கிராமத்துக்குள்ள ராமதாஸ் ஐயா விடவே இல்லை. ராமதாஸ் ஐயா வரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா வந்தா ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடும் சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லா அவர் வராம அதுக்கு அடுத்த நாள் தான் வந்தார். அடக்கம் பண்ற அன்னைக்கு காலையில தான் வந்தார். அன்னைக்கு அன் இருபத்தி அஞ்சாம் தேதி மறைகிறார் kaduvettiyar அவர்கள். இருபத்தி ஆறாம் தேதி ஃபுல்லா காடுவெட்டி கிராமத்துல ராமதாஸ் ஐயாவோட போஸ்டர் ஒட்டி சாணியை கரைச்சி ஊத்தி தான் அடிச்சாங்க மக்கள். வன்னியர்கள், vanniyar மக்களா இருந்தாலும் சரி, ஐயா எல்லா மக்களும் சேர்ந்து சாணியை கரைச்சி ஊத்தி தான் அடிச்சாங்க. இந்த மாதிரி சூழ்ச்சியால எங்க ஐயா கொண்டுட்டு நீங்க கொண்டுட்டு நீங்க எங்க இங்க வந்து
ஏன்னா அவர் கடைசியா மருத்துவ வசதி இதெல்லாம் அவர் எதுவும் உதவி செய்யலைங்கிற மாதிரி கோவமா?
அதெல்லாம் பேசினா இன்னும் ஒரு ஒரு நாள் பேசலாம். மருத்துவ வசதி செய்யலன்னு கிடையாது, மருத்துவமே ஒழுங்கா பண்ணலன்றது தான் குற்றச்சாட்டாங்க. இவர் என்னத்த வசதி வந்து செய்ய போறாரு? மருத்துவமனையில சேர்த்து விட்டா எத்தனையோ பேர் இருக்காங்க மருத்துவ வசதி செய்யறதுக்கு. அவங்களுக்கு சம்பந்த ஒழுங்கான முறையில ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, அதுல நிறைய பிரச்சனை நடந்தது. இது நான் நிறைய இடத்துல சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்ப இருக்க பிரச்சனை, அவர் வந்து vanniyar ஜெயந்தி விழான்னு எதுக்கு இவருக்கு கொண்டாடுறீங்க? இன்னும் சொல்ல போனா அவர் மறைந்த அந்த வருஷத்துல ஒரு பாடல் வெளியிட்டாங்க. அதுல குலதெய்வம் குலதெய்வமே மா மாவீரனே குலதெய்வமேன்னு வரும். எப்படி அவருக்கு குலதெய்வம்னு போட்டீங்கன்னா அந்த பாடகரை பிடிச்சவர் கத்துறாரு. அந்த அளவுக்கு வன்மம் பிடிச்சவர் ராமதாஸ் அவர்கள். vanniyar வளரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு இவ்வளவு தூரம் நீங்க ஏன் பண்றீங்க, ஏன் வந்து திமுக அமைச்சர்களை கூப்பிடுறீங்க அப்படின்றீங்க. உங்க vanniyar கல்வி அறக்கட்டளையில எத்தனை பேருக்கு வந்து இலவசமா கல்வி நீங்க கொடுத்துருங்க? பத்து புள்ளி அஞ்சு கொடுக்காததுக்கு நீங்க வந்து திமுக அரசு சொல்றீங்க. நீங்க ரெண்டு பேரும் உங்க வேலையை சரியா செஞ்சிருந்தா, நான் கேட்கறது எடப்பாடி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் சரியான முறையில ஆவணங்களை எடுத்து நீங்க சம சமைச்சு ஐ மீன் பிரசன்ட் பண்ணி அது மூலியமா நீங்க இட இடஒதுக்கீடு கொடுத்துருந்தீங்கன்னா யாருமே உங்களை வந்து கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. இதே டேட்டா ஃபேக்ட்ஸ் வச்சுதான் அருந்ததியர்களுக்கும் இட இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, முஸ்லிம் சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேக்ட்ஸ் வச்சு நீங்க கொடுத்துருந்துருக்கலாம்ல. அப்ப நீங்க வக்கீல் பாலுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் என்ன வேலை செஞ்சார்? சுப்ரீம் கோர்ட்டுக்கும் கேஸ் போயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்ல போய் இவர் வாதாடிது அது அந்த விஷயத்தெல்லாம் சரியா செஞ்சிருந்தா அது நடந்திருக்காதுல்ல. என்ன லீகல் லீகல் டாக்
இல்ல, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தானே இருக்கு. பி பிஜேபி தானே தீர்மானிக்கிறது.
இல்ல அதான் சொல்றேன், நீங்க லீகலா டாக்குமெண்ட்ஸ் பிரசன்ட் பண்ணா அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்ல. அந்த உங்க வேலையை நீங்க ஒழுங்கா செய்யாம இந்த ஆட்சி கொடுக்கல அந்த ஆட்சி கொடுக்கல, அதை கொண்டு வந்து நீங்களும் எடப்பாடியும் அதுக்கான என்ன தீர்வை செஞ்சுட்டீங்க. இப்ப இப்ப பத்து புள்ளி அஞ்சு வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கலன்றது வருத்தம் எங்களுக்கு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், ஸ்டேட் கவர்மெண்டால ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது. ஆனா ஜாதி வாரி சர்வே எடுக்கலாம். இப்போ கர்நாடகா கவர்மெண்ட்ல வந்து எடுத்திருக்காங்க, இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க டேட்டாஸ். ஆக்சுவலா நவம்பர் மாசம் எடுக்கணும்னு சொல்லி அறிவிச்சாங்க, இன்னைக்கு டேட்டாஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சர்வே எடுக்கலாம். அந்த சர்வே எடுக்க சொல்லி நாங்களும் ஐயா ஸ்டாலின் அவர்களை வந்து வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கோம், கேட்டுட்டு தான் இருக்கோம். அன்னைக்கு மணிமண்டபம் எங்களுக்கு வந்து காலங்காலமா வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியா நாங்க கேட்கிறோம், அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இதை செஞ்சதுல என்ன குற்றச்சாட்டு இருக்கு? அமைச்சர் வந்ததுல என்ன தப்பு இருக்கு? எதுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுக்காத அமைச்சர் நீங்க சொல்றீங்க, எதுக்கு வந்து ஒழிக சொல்றீங்க? அப்ப அன்னைக்கு அதே மணிமண்டபம் திறக்கிற அன்னைக்கு ஸ்டாலின் வழிகள் போய் சொல்லியிருந்தா அன்னைக்கு பிடிச்சி எல்லாரையும் உள்ள வச்சிருப்பான்ல. அந்த தைரியம் உனக்கு இல்ல இல்ல. சொந்த சமுதாய மக்கள் எங்க கூடுறானோ சமுதாய மக்கள் ஒன்னா கூடக்கூடாது, எல்லாரையும் அந்த பிரித்தாலும் ஒரு சூழ்ச்சியை ஏன் ராமதாஸ் அவர்கள் செய்யறாரு? இதை விட ஒரு வெக்கமான செயலே கிடையாது. ஏன் இவ்வளவு கேவலமா ஒரு வன்மமான ஒரு அரசியல் ஏன் ராமதாஸ் அவர்கள் கையெடுக்கணும்? இந்த சமுதாய மக்கள் ஒன்று திரண்டு அவங்களுக்கும் தனியா ஒரு அமைப்பு வச்சோ இல்ல வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சா அதை தடுக்கிற வேலையிலையும் அதை வந்து கெடுக்கிற வேலைகளையும் தான் ராமதாஸ் அவர்கள் காலங்காலமா செஞ்சுட்டு இருக்காரு. இது இன்னைக்கு நேற்று இல்லை, இதே தான் இவரோட அரசியல் சூழ்ச்சியாவே இருக்கு. அன்னைக்கு பிற சமுதாயத்துக்குள்ள வன்மத்தை மூட்டி விட்டு ரெண்டு சமுதாயத்துக்குள்ள சண்டை சண்டையை கொண்டு வந்து கலவரத்தை உண்டாக்குனாரு. இன்னைக்கு சொந்த சமுதாயத்துக்குள்ளேயே இந்த ஆஹ், கேவலமான ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்காரு. நான் இதெல்லாம் ஏன் செய்யறாருன்றதுதான் என்னோட கேள்வி.
ம் ம் இல்லை, இப்போ அதிமுகவை சேர்ந்த வன்னியர்கள் வந்தாங்களா?
அதிமுக சேர்ந்த வன்னியர்கள் வந்தாங்க வந்தாங்க எல்லாருமே வந்தாங்க.
வன்னியர்கள் வந்தாங்க. முன்னாள் அமைச்சர் யாரும் வரல.
முன்னாள் அமைச்சர்கள் யாரும் வரல.
வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கூட வரல. சி வி சண்முகம் போன்றவர்கள்
இல்ல, முன்னாள் அமைச்சர்கள் யாரும் வரல.
அவங்களாம் அந்த அளவுக்கு டைப் இல்லையோ?
அந்த அளவுக்கு நான் நாங்க என்ன சொல்றது, இப்போ இந்த பெர்மிஷன் ஒரு டென் டேஸ்ல முடிவு பண்ணி பண்ண விஷயம் அது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
அதனால சுத்தி சரௌண்டிங்ல இருந்தவங்கள தான் கூப்பிட்டோம். வெளியில ஒட்டுமொத்த சமுதாய மக்கள் எல்லாருக்குமே நாங்க சொல்லி, இதுலயே வந்து பக்கத்துல மாவட்டங்கள்ல இருக்க ஆ- ஆளுகின்ற ஆட்சியில இருக்க அமைச்சர்கள் கூட கூப்பிடலையே. சொந்த சமுதாயத்துல இருக்காரு, குடும்ப ரீதியா எங்களுக்கு பழக்கம் உண்டு.
ம்
அவரோட அப்பா உடம்பு சரியில்லாதப்ப மா எங்க kaduvettiyar போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த மரியாதை நிமித்த முறையில நாங்க அண்ணனை கூப்பிட்டோம். அண்ணன் வந்து மரியாதை செஞ்சுட்டு போனாங்க.
ம்
நாங்க வந்து இதை இன்னும் கிராண்டா பண்ணி எல்லாரையும் கூப்பிடணுன்ற அளவுக்கு நாங்க ஆர்கனைஸ் பண்ணல. ஒரு சின்ன விஷயமா இனிஷியேட்டிவா பண்ணோம், ஒரு செலவு வச்சோம், அதுக்கு ஒரு அமைச்சர் வந்தா நல்லா இருக்குமேன்றதுக்காக கூப்பிட்டோம்.
ம்
அதுக்குள்ள இது வந்து அதான் சொல்றேன்ல, தன் கண் முன்னாடி ஒ- இன்னொருத்தரோட புகழ் வளர்றத ராமதாஸ் அவர்களால ஏத்துக்க முடியல. இது இந்த- இந்த அளவுக்கு வன்மை ஏன்ற இந்த சமுதாய மக்கள் மேல நீங்க என்ன செஞ்சிட்டீங்க இந்த சமுதாய மக்களுக்கு?
ம்
இதை திருப்ப திருப்ப நான் இந்த கேள்வி ஆணித்தரமா வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். பத்து புள்ளி அஞ்சுக்கு நீங்களோ உங்க மகனோ செஞ்ச செயல் என்ன? பத்து புள்ளி அஞ்சுக்கு நீங்க எப்படி அந்த டென் பாயிண்ட் ஃபைவ்ன்றது எப்படி டிரைவ் பண்ணாரு?
இல்லை, ஏதோ வாங்கிட்டு அழுகெல்லாம் செஞ்சாரு. எப்படி அழுது
அது அவர் டாட்டூ தெரியணுன்றதுக்காக அழுதாரு. அவருக்கு அழுகெல்லாம் வராது. பக்கத்துல கிளிசரின் பாட்டில் எடுத்துட்டு கண்ணு வச்சு அழுவாரு. நான் என்ன கேக்குறேன், அந்த டென் பாயிண்ட் ஃபைவ்ன்றது எப்படி டிரைவ் பண்ணீங்க?
அது எவ் எவ்வளோ தூரம் ஏற்றிட்டு சட்டையை,
ஆமா, ஏ ஏத்திக்கிட்டு பண்ணவர் அது. டென் பாயிண்ட் ஃபைவ் எப்படி டிஃபைன் பண்ணீங்க? ஏன் டென் பாயிண்ட் ஃபைவ்? அதுக்கான டீடைல்ஸ் எங்கேயாவது ராமதாஸ் அவர்கள் கொடுத்திருக்காரு? டென் பாயிண்ட் ஃபைவ்னு கேட்கறாங்கல்ல, அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் ஏன் டென் பாயிண்ட் ஃபைவ் ஏன் டிஃபைன் பண்ணாங்க? மக்கள் அப்ப டென் பாயிண்ட் ஃபைவ் இருக்காங்க, இவர் டேட்டாஸ் எடுத்திருந்தா அந்த டேட்டாஸை சப்மிட் பண்ணலாம்ல.
அது அம்பாசங்கர் தான் ஏதோ சொன்னார். அதுலேருந்து எடுத்து
அம்பாசங்கர்ல பதினாலு பதினேழு சதவீதம் இருக்கு.
ம்
அம்பாசங்கர் ஆணை அப்ப தொண்ணூறுகள்ல எடுத்தது, அதுலயே வந்து பதினாலு சதவீதம் எம்ஜிஆர் ஆட்சியில எடுத்தது, போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் எடுத்தாங்க.
எண்பது எண்பது எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சியில் வந்ததுன்னா
எண்பதுகள் எடுத்ததுலேயே வந்து பதினாலு சதவீதத்துக்கு மேல இருக்காங்கன்றது தான் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு.
ம்
அதுல வந்து பதினாலு சதவீதம் அன்னைக்கு எண்பதுல எடுத்தது. அதுக்கப்புறம் இப்ப வந்து நினைக்கிற வன்னியர்கள் பாதி பாதி காணா போயிட்டாங்களா? ஒண்ணு வளர்ந்துருக்கணும், இல்ல அதே அளவு. நீங்க பத்து புள்ளி அஞ்சு ஏன் வந்தீங்க? நீங்க அப்ப பொறுமையா இருந்து அன்னைக்கு நீங்க வந்து உங்களோட கூட்டணி பேரத்துக்காக வந்து வன்னியர் மக்கள் கொண்டு போய் அடை வச்சிட்டீங்க. அன்னைக்கே அதை வந்து சரியான முறையில செஞ்சிருந்தா இன்னைக்கு யாருமே தடை வாங்கியிருக்க முடியாது. இவங்க தடை வாங்கிட்டாங்க, அவங்க தடை வாங்கிட்டாங்க நம்ம ஏன் சொல்லணும்? கொஞ்சம் பொறுத்திருந்து எந்த கவர்மெண்ட் வருதோ அந்த கவர்மெண்ட் கிட்ட டேட்டாஸை கொண்டு போய் கொடுத்து வாங்க நாங்க சப்போர்ட் பண்றோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு முறையில ஜாதி வாரி சர்வே எடுங்க, சர்வே எடுத்து அதை நீங்க ரிலீஸ் பண்ணுங்க, அதை வச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நம்ம போய் ப்ரெஷர் பண்ணலாம்ல.
இப்ப ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் எப்படி பண்றாங்கன்னா, அவங்க போய் மோடி அவர்களை சந்திச்சா அது வந்து அரசியல் நாகரிகம், அவங்க வந்து ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சா அரசியல் நாகரிகம், இல்ல வந்து தொல் திருமாவளவன் அவர்களையோ இல்ல மற்ற சமுதாய தலைவர்களை சந்திச்சா அரசியல் நாகரிகம். இப்ப அண்ணன் சிவசங்கரன் வந்து ச சன்னதிக்கு வந்து மாலை போட்டு போனது இது வந்து சூழ்ச்சி, இது வந்து vanniyar மக்களுக்கு செய்யற துரோகம். இது எப்படி துரோகமாகும்? அப்ப நீ செஞ்சா அரசியல் நாகரிகம், நாங்க செஞ்சா துரோகமா? இது புரியல எனக்கு. நீ அன்னைக்கு வந்து ரஜினி அவர்களோட பாபா பட பெட்டியை தூக்கிட்டு போய் கொளுத்துனீங்க எல்லா பெட்டியும். இன்னைக்கு உங்க பேத்தி வந்து போயிட்டு ப்ரொடியூசர்னா நீங்க வாழ்த்து வாங்கிட்டு வர்றீங்க. இது அரசியல் நாகரிகம், ப்ரொடியூசரோட நாகரிகம், இது சினிமா, அதான் சினிமா நாகரிகம்.
அது சினிமா, இது அரசியல்.
இதை நாங்க செஞ்சா அது என்ன சம்பாதிக்கிறாங்க, படம் எடுக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து மஞ்சள் பைய தூக்கிட்டு வந்த நீங்க உங்க மகள் உங்க பேத்தி வந்து ப்ரொடியூசர் ஆகிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்குன்னா இந்த சமுதாய மக்கள் ஏன் இன்னும் அடித்தட்டு நிலையில இருக்காங்க? இந்த சமுதாய மக்கள் வளர்றதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அந்த vanniyar கல்வி அன்னைக்கு நான் போன பேட்டியில கேட்டதுதான், vanniyar கல்வி அறக்கட்டளை நாளையில இருந்து vanniyar மக்களுக்கு இலவசம்னு அறிவிங்க. ராமதாஸ் கல்வி அறக்கட்டளையாவே இருந்துட்டு போட்டோம், எனக்கு பிரச்சனை இல்லை. ராமதாஸ் கல்வி அறக்கட்டளையில நாளையில இருந்து படிக்கிற அத்தனை vanniyar மாணவர்களுக்கும் இலவச கல்வி, எல்லாமே இலவசம். நீங்க தங்குறது போறது உங்களுக்கு சாப்பாடு வசதி அங்க இருக்க ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே இல்லை இலவசம்னு ராமதாஸால தைரியமா அனு அறிவிக்க முடியுமா? முடியாது. ஏன்? அவர் அந்த சொத்தையை திருடி திங்கிறதுக்கு தான் மொத்த குடும்பமே போராடுது. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி மத்த சமுதாய மக் ஐ மீன் மத்த கட்சி தலைவர்களும் மத்த கட்சியை பார்த்தோ நீங்க வந்து துரோகம் செய்றீங்கன்னு ஏன் சொல்றாங்க? சொந்த முதுகு முதுகு பின்னாடி இருக்க அழுக்க தொடச்சு பார்த்து நீங்க மத்தவங்களை சொல்லலாம். நீங்க எடுத்த உடனே அடுத்தவங்களை கை காமிக்கிறதுக்கு பதிலாக நான் என்ன செஞ்சிருக்கேன், இந்த சமுதாய மக்களை வச்சு நான் சுரண்டி தின்னது எவ்வளோ, இந்த சமுதாய மக்களுக்கு நான் எவ்வளவு திருப்ப செஞ்சிருக்கேன். இவர் சிம்பிளா ராமதாஸ் அவர்கள் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, ஆயிரம் கைகளால தடுத்தா வந்து சூரியனை மறைச்சிடலாம்னு நினைக்கிறார். நீ எத்தனை கைகளால தடுத்தாலும் சரி, அடக்கி வச்சாலும் சரி, இதுக்கு வருங்காலத்துல வந்து vanniyar மக்களோட வேட்டு ஓட்டு வேணும்னா kaduvettiyar அவர்களுக்கு மரியாதை செஞ்சு அவங்களோட அவங்கள நீங்க வந்து தூக்கி அவங்களோட புகழ ஓங்கி வச்சா மட்டும்தான் vanniyar மக்களோட ஓட்டு எந்த கட்சிக்கா இருந்தாலும் கிடைக்கும். அது பாமக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் vanniyar மக்களோட வேட்டு ஓட்டு வேணுமா, அந்த அந்த சமுதாயத்துக்கு உயிரை கொடுத்து உழைச்சவர் யாரோ அவங்களுக்கு நீங்க மரியாதை செய்யுங்க, அந்த ஓட்டு உங்களுக்கு வரும். நீங்க போய் ராமதாஸ் அவர்களுக்கு ராமதாஸ் அவர்களுக்கு அதான் பயம். இத்தனை நாள் என்ன தேடி வந்தாங்க, vanniyar ஓட்டு வேணும்னா ராமதாஸ் அவர்களை போனாவோ இல்ல பாமக கிட்ட போய் கேட்டாலோ ஓட்டு வந்துடும் அப்படின்னு அது மாறிக்கிட்டே வருது இல்ல. kaduvettiyar அவர்கள் தான் இந்த சமுதாயத்துக்கே உண்மையிலே உழைச்சாரு. அப்ப அவங்கள நாடி போனா அந்த அவங்கள யார் தூக்கி பிடிக்கிறாங்களோ அவங்க கிட்ட போனா ஓட்டு வரும்ன்ற ஒரு இமேஜ் வருது இல்ல. அந்த பயத்துல அவர் வந்து இந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியான செயலை ஏன் செய்யறாருன்றதுதான் கேட்கிறேன்.
இப்ப நேத்து போனதுல பதட்டம் நாங்களே பாமக வர்சஸ் மஞ்சப்படைக்கு இடையில தான் பதட்டமா, இல்ல திமுக வர்சஸ் பாமக இடையே பதட்டமா?
பாமக காரங்க அமைச்சர் அவர்கள் வந்துட்டு போகும்போது கோஷம் போடுறாங்க, ஒழிக அப்படின்னு சொல்றாங்க.
கோஷம் போட்டிருக்காங்க.
அது மட்டும் தான் அங்க பதட்டம். நினைக்க ஒரு லட்சம் பேர் நேற்று கூடியிருந்தாங்க, அவங்க வெறும் நாலே பேர். அந்த நாலு பேர் வந்து இவங்க வந்து கோஷம் போடுறது, மறிக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒரு கலவர செயலை செய்யறதுக்கு ஒரு லட்சம் பேர் அந்த நாலு பேர் அடிக்கிறதுக்கோ உதைக்கிறதுக்கோ யாரும் கத்து தரணும் இல்லை.
இவங்களுக்கே அடி அடிக்கிறதுக்கு உதைக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்கன்னா நாங்க மாவீரனோட ரத்தம், எங்களுக்கு மாவீரன் வழியில நாங்க வளர்ந்து வந்திருக்கோம், எங்களுக்கு என்ன வேணாலும் பண்ண தெரியும். இவங்க சொல்றாங்கல்ல வாய் வார்த்தைக்கு அன்போனி நான் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றேன் அப்படின்னு, அவர் வாய் வார்த்தையா சொல்றாரு. ஆனா இவ்வளவு கீழ்த்தனமான செயல் செய்யறது அவங்க மட்டும்தான். அந்த ஒரு லட்சம் பேர் இந்த இடத்துல அவங்க நாலு பேரை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க, நம்ம சமுதாய மக்கள் வந்து எல்லாம் ஒரு சமுதாயமா ஒன்று திரண்டுறோம், இதை இந்த விழாவை வந்து இன்னும் மேலும் மேலும் சிறக்க கொண்டு போற இடத்துல நீங்க இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்லி பத்திரமா தான் அனுபவிச்சோம், அனுப்பி அனுப்பி வச்சோம் அவங்க அந்த நாலு பேர். நாங்க வந்து அந்த இடத்துல வந்து அவங்களை அடிக்கிறதோ அவங்களை வந்து துரத்தி விடுறதோ அந்த மாதிரி எந்த செயலுமே நடக்கல. ஆனா ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி கீழ் கீழ்த்தனமான செயல்களை செஞ்சுக்கிட்டு வர்றாரு.
கண்டிப்பா அவர் இப்போ காடுவெட்டி சிலை அமைத்த இடத்தில் ராமதாஸ்லாம் வரவே வேணாங்கிற முடிவுக்கு அவங்க இருக்கிறாங்க, வன்னிய மக்கள் இருக்கிறாங்கிற அளவுக்கு.
வந்தாலும் சந்தோஷம், அவர் வரலன்னா எங்களுக்கு ஒன்றும் பெரிய இழப்பு இல்லை, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
நாங்க யாரையும் வர வேணாம்னு சொல்ல, எல்லாருமே வரத்துக்கு ரெடி தான். எல்லாரையுமே நாங்க அரவணைச்சு தான் அழைச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு ராமதாஸ் ஐயா வந்தே ஆகணும், வரவே கூடாதுன்றதுல வந்தீங்கன்னா நீங்க வாங்க, மரியாதை செஞ்சுட்டு போங்க. உங்களுக்காக உயிரையே விட்டுருக்காரு, அந்த உருவத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு போங்க. நீங்க எல்லாருக்கும் துரோகத்தை தான் செஞ்சிருக்கீங்க. நேர்மையான உருவமா அங்க வந்து முழு உருவ சிலையை வச்சிருக்கோம், நேர்மையை பார்த்துட்டு போங்கன்ற.
கண்டிப்பா இந்த விவகாரத்தை எப்படி அணுகணும்? ஏன்னா இது ஒரு ரெண்டு கட்சிக்கான பிரச்சனை கிடையாது, ரெண்டு சமூகங்களுக்கான பிரச்சனை கிடையாது.
ம் கிடையாது.
உண்மையில் இதை வந்து ரொம்ப நுட்பமாக அணுகணும். ஒரு கட்சி, அந்த கட்சிக்காக உழைத்தவர், இப்போ அந்த உழைத்தவருடைய குடும்பம், அவங்க சமூகம் தனியாக இருக்குது, அந்த மக்கள், அந்த கட்சிக்கும் அவருக்குமான ஒரு போட்டியாக இது மாறி நிற்கிது.
உங்களுக்கு ஆமா ஆமா
இதில் திமுக அவங்க எதிர்நிலை நிறுத்துறாங்க. இல்லைங்க திமுக வரட்டும், நீங்கள் எதுக்கு, நீங்கள் என்ன பண்ணீங்கிற கேள்வி வைக்கிறீங்க.
ம் ம்
இது ஒரு நுட்பமான பிரச்சனை தான். இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும், புரிஞ்சுக்கணுங்கிறது.
ம்
இதுக்கு முன்னாடி ஒரு சமூக நீதி அரசியல் இருக்குது, இடஒதுக்கீடு, உரிமை, போராட்டம், உயிரிழப்பு, துப்பாக்கி சூடுன்னு அப்படி ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்குது.
கண்டிப்பா. ஆமா.
அது எல்லாவற்றையும் சேர்த்து இன்று ஆளுங்கட்சி என்ன பண்ணியிருக்கு, அதிமுக என்ன பண்ணியிருக்கு?
அன்னையிலேருந்து வந்து இடஒதுக்கீடுக்காக பா பாடுபட்டவர் kaduvettiyar அவர்கள். அவங்களோட இடத்துல வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு கொச்சையான செயலை சொல்லி, நான் என்ன சொல்றேன், பத்து புள்ளி அஞ்சை வாங்காம பத்து புள்ளி அஞ்சோ ஏதோ ஒரு இடஒதுக்கீடை வாங்காம நாங்க ஓய மாட்டோம். அதுக்கு என்ன வழியில வாங்கணுன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்க வந்து முதலமைச்சர்கிட்ட மேலும் மேலும் மனு வைக்கிறோம். ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு போய் கேட்கணும்னா மோடி அவர்கள்ட்டே போய் கேட்போம். எங்களோட எங்களோட தன்மான பிரச்சனை இது. எங்களுக்கு வந்து நீங்க யாரும் பிச்சை போட தேவை. நான் என்ன கேட்கிறேன், எல்லாருக்கும் சரிசமமா ஜாதி வாரி சேவை எடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, யாருக்கும் நீங்க ஒதுக்க தேவையில்லை. இவங்களை ஒதுக்கிட்டு எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்ல, மத்தவங்களோட சோத்துல இருக்க மத்தவங்களோட தட்டுல இருக்க சாப்பாடு நாங்க பிடிங்கி திங்க நிக்கல. எங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை கொடுங்க. நாங்க வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கணும், அஞ்சு பர்சன்ட் கொடுங்க, யார் அதிகமா இருக்காங்களோ கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். ஐயா பெரியார் அவர்கள் சொன்ன மாதிரி வகுப்புவாத வீதாச்சாரியப்படி அதை பிரிச்சு கொடுங்க, நல்லது, அவ்வளவுதான், சிம்பிளான விஷயம். இதுக்காக தான் kaduvettiyar அவர்கள் அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் போராடினார். பெண்களோட பாதுகாப்புக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் சம உரிமைகளுக்காகவும் அனைத்து சமுதாயமும் ஒன்னா இருக்கணுன்றதுக்காக தான் போராடினார். அதே வழியில நாங்க பின்தொடர்ந்து போறோம்.
கண்டிப்பா இந்த சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன என்பதை அந்த களத்தில் நின்றவராக, இன்னும் சொல்லப்போனால் அந்த விழாவை ஒருங்கிணைத்தவராக, விழா ஏற்பாட்டாளர் நீங்கள், அந்த விழா விழா கூட
விழா ஒருத்தரால எங்க ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து ஏற்பாடு பண்ணும்.
இருந்தாலும் களத்தில் நின்றிருக்கீங்க, அந்த விழா ஏற்பாட்டாளரில் முக்கியமான நபராக இருந்திருக்கீங்க.
கண்டிப்பா.
இந்த நிலையில் அது என்ன நடந்தது அப்படிங்கிறத நமது பார்வையாளர்களுக்கு விரிவாக எடுத்து வச்சிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
மிக்க நன்றி.